Praise the Lord. ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவின் அன்பை குறித்து அவர் சொல்லுகிறார் பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்துவனுடைய அன்பை பற்றி அவர் சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம் என்னன்னா, நாம் பாவிகளாய் இருக்கையிலே அவருடைய அன்பு வெளிப்பட்டது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துக்கு முன்பதாவது வசனத்துல ஒருவேளை யாராவது ஒருத்தவன் நல்லவனுக்காக மரிக்க துணிவான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம் பாருங்க. ஆம் பிரியமானவர்களே, மனுஷனுடைய அன்பிற்கும் கிறிஸ்துவனுடைய அன்பிற்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? மனிதனுடைய அன்பு, இவன் நல்லவன்பா, இவன் நல்லது பண்றவன், இவனுக்காக ஏதாவது செய்யணும். ஒரு வேளைதான் பவுல் சொல்லுகிறார், ஏதோ ஒரு சமயத்துல கூட இந்த நல்லவனுக்காக நம்ம ஏதாவது செய்யணும், மரிக்க கூட தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. ஆனா கிறிஸ்துவினுடைய அன்பு எப்படி வெளிப்படுகிறது? கிறிஸ்து நாம் பாவிகளாய் இருக்கும் போதே நம் மீது அன்பு கூறுகிறார். பிரியமானவர்களே, நாம் மீறுதல்கள் செய்யும் பொழுது அவர் நம் மீது அன்பாய் இருந்து அந்த மீறுதல்களிலிருந்து, அந்த பாவத்திலிருந்து நம்மளை விடுவிக்கும்படியாய் அவர் 2000 வருடங்களுக்கு முன்பாகவே அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் செய்த பாவத்திற்கான நிவாரத்தை 2000 வருடங்களுக்கு முன்பாகவே தேவன் அவருடைய சொந்த குமாரன் என்ன செஞ்சிருக்காரு? மனுஷ குமாரனாய் அவர் இந்த பூமிக்கு அனுப்புனதை நாம் வாசிக்க முடியும். ஏன் இந்த வேதாகமத்துடைய சத்தியமே அதுதான் நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அப்ப இயேசு கிறிஸ்து 2000 வருடத்திற்கு முன்பாகவே இந்த பூமியில வந்தார். அவர் நம்மளுடைய பாவத்திற்காக, நம்ம 2000 வருடங்களுக்கு பிறகுதான் நம்ம பிறந்து நம்ம நிறைய தப்பு பாவம் எல்லாம் செய்தோம். அவரிடத்துல நம்ம மனதுருகி நான் செய்ததெல்லாம் தவறுன்னு மன்னிப்பு கேட்டா நமக்கு எது மன்னிக்கிறதுனா 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சிந்தப்பட்ட ரத்தத்தினாலே நமக்கு மன்னிப்பு. பிரியமானவர்களே, இதுதான் கிறிஸ்துவினுடைய அன்பு. ஒன்று மாத்திரம் தான் நம்ம செய்யணும், நான் செய்தது பாவம்னு சொல்லி கர்த்தரிடத்துல நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது அதற்கான மன்னிப்பை நாம் பெறுகிறவர்களாய் நாம் காணப்படுகிறோம் பிரியமானவர்களே. ஆனால் ஒன்று நிச்சயம், என்ன தெரியுமா? கர்த்தர் நாம் பாவியா இருக்கும் பொழுது நேசிக்கிறார். ஆனால் நாம் பாவியா இருக்கும்படியே அவர் நம்மளை நேசிக்கவில்லை. அவர் பாவியை நேசிக்கிறார், ஆனால் பாவத்தை வெறுக்கிறார். பிரியமானவர்களே, அவர் பாவிகளை பரிசுத்தமாய் மாற்றுவதற்கு அந்த பரிசுத்த ரத்தத்தை இந்த பூமியில சிந்தினார் பாருங்க. அதனால ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கணும், அவரிடத்துல சொல்லணும், அப்பா நான் செய்தது பாவம், இனி நான் செய்ய மாட்டேன், என்னை மன்னிங்க. நம்ம ஆண்டவரிடத்துல நம்ம மனதார நம்ம கேட்கும் பொழுது நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். பிரியமானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷம் 19வது அதிகாரத்துல அங்க சகேயுக்கு ஒரு வாஞ்ச, இயேசு கிறிஸ்துவை நாம் பார்க்க வேண்டும் என்று சொல்லி. ஆனால் அவன் குள்ள மனுஷனா இருந்ததுனால அவனால என்ன செய்ய முடியல, அந்த கூட்டத்துல வந்து இயேசு கிறிஸ்துவ பார்க்க முடியல பாருங்க. இயேசு இந்த வழியாதான் நடந்து வருவார்னு அவன் தெரிந்து அவன் அந்த காட்டாத்தி மரத்துல என்ன செய்யறான், அவன் போய் ஏறி இருக்கிறான். அப்ப ஏறும் பொழுது அங்க எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருந்தாங்க, எத்தனையோ உத்தமர்கள் இருந்தாங்க, எத்தனையோ இஸ்ரவேல் ஜனத்தார் இருந்தாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்துவனுடைய பார்வை பாவியாகிய சகேயுவை பார்த்தது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நான் உன் வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவனுக்கு ஒரே சந்தோஷம். ஏன்னா யாரை நான் பார்க்கணும்னு விரும்புறனோ அவர் சொல்லுகிறார், நான் உன்னுடைய வீட்டிலே தங்க வேண்டும் என்று சொல்லி. அந்த வார்த்தையை அவன் கேட்ட உடனே அவனும் இயேசு கிறிஸ்துவ தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து சொல்லுகிறான். அங்கிருந்த மக்கள் எல்லாம் சொல்றாங்க, இவர் தீர்க்கதரிசி, இவர் மேசியா, இவர் எலியாவை போன்றவர், மோசேயை போன்றவர், ஆனா இவர் என்ன பாவியோடைய வீட்டுக்கு போகிறார். இதுதான் கிறிஸ்துவனுடைய அன்பு. பிரியமானவர்களே, பாவிகளை நேசிக்கும்படியாய் வந்தார். பாவிகளை பாவிகளாகவே விட்டு செல்வதற்கு அல்ல, பாவிகளை பாவத்திலிருந்து மீட்பதற்கே இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். எப்படிப்பட்ட பாவத்திலிருந்தும் மன்னிக்க தேவனால் கூடும். அந்த பாவத்திலிருந்து நம்மளை விடுவிக்கிறார், அந்த பாவத்தையே மறக்கிறார். பிரியமானவர்களே, அதனால கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவின் அன்பு நம்மளிடத்துல வெளிப்படும் பொழுது நாமும் அவருடைய அன்பில நிலைத்திருக்க முடியும். கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.